Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போகிற வீடியோ, ஏற்கனவே வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு ஆஃபர் போட்டிருந்தோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 3500 ஆர்டருக்கு மேலே புக் ஆயிருக்கு. ஸோ அதுக்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து நான் ஆர்டர்ஸ் வரல வரல வரலன்னு சொல்லி திரும்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஆர்டர் வாங்கி ஒரு 1 வீக் ஆயிடுச்சு. ஆனால் ஏன்னா இன்னைக்கு வந்து சாட்டர்டே நடக்குது, கிட்டத்தட்ட ஒரு வாரம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ அதுக்கான ப்ராசஸ் தான் பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து அதுக்கு தேவையான வெயிட் லாஸ் பவுடருக்கு தேவையான எல்லா பொருளும் வந்து நம்ம மொத்தமாக ஹோல்சேல் கடையில் தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஸோ க்ளீனாக செம்மையாக இருக்கும். அந்த ஆஃபர் முடிஞ்ச கையோட ஃபுல்லாக ஆர்டர் போட்டாச்சு. ஸோ அதெல்லாம் இன்னைக்கு ஏற்றிட்டு வரதுக்காக நம்ம வண்டி போயிருக்கு, டிரான்ஸ்போர்ட் போயிருக்கு. ஸோ ஏற்றிட்டு வர போகிறாங்க. அதுக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வாங்க போகிறோம். பிளாஸ்டிக் டப்பா, அதுக்கப்புறம் பார்சல் பண்ணுறதுக்கான அந்த அட்டை பாக்ஸு எல்லாமே, பார்சல் பண்ணுறதுக்கு A to Z எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இதுக்கு முன்னாடி வந்து நான் எதுவுமே ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். எப்போதுமே வந்து வெயிட் லாஸ் பவுடருக்கு என்னென்ன திங்ஸ் தேவையோ அந்த பொருள் மட்டும் தான் காமிச்சிருப்பேன். நம்ம பேக்கிங் ஒர்க்கு அதுக்கு தேவையான பொருள் எதுவும் காமிச்சது கிடையாது. ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஷார்ட்டாக வந்து நான் எடுக்க போகிறேன். எப்படி போயிட்டு இருக்குன்னு பாருங்க. செம பிஸியாக போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து மார்ச் 8 விமன்ஸ் டே அன்னைக்கு ஆஃபர் போட்டிருந்தோம். அப்போ கூட கொஞ்சம் இதை விட கொஞ்சம் கம்மியான ஆர்டர்ஸ் தான் வந்தது. ஆனால் இந்த டைம் வந்து இவ்வளோ பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. நிறைய வந்து வெயிட் லாஸ் பவுடர் தான் புக் ஆயிருக்கு. அதுலேயும் வந்து 2 கிலோவுக்கு 1 கிலோ ஆஃபர் பண்ணோம்ல, மெயினாக அதுதான் வந்து புக் ஆயிருக்கு. எக்கச்சக்கமான பேர் வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதை விட டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஃபீட்பேக் வந்துட்டு இருக்குதுங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நிறைய பேர் வந்து புது புது விஷயத்த வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து வெயிட் லாஸ் மட்டும் கிடையாதுங்க, அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து கரைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய புதுசு புதுசாக இருக்குது கேட்கும்போது. இதுக்கப்புறம் நிறைய வந்து ஆடியோ ஃபீட்பேக் ஆடியோலாம் நான் வந்து உங்கள் வீடியோவில் வந்து நான் கனெக்ட் பண்ண போகிறேன், நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இன்னைக்கு ஃபீட்பேக் வந்து என்ன பார்க்க போறேன்னா, ஒரு சிஸ்டர் வந்து அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ஒரு ½ கேஜி ஃபர்ஸ்ட் புக் பண்ணியிருந்தாங்க. புக் பண்ணி கஸ்டமர் தான் கால் பண்ணுறாங்க. ஒரு ½ கேஜி புக் பண்ணியிருந்தாங்க. புக் பண்ணி கிட்டத்தட்ட அவங்க ஒரு 1 மந்த் தான் வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுவும் ஒரு வேளை தான் எடுத்திருக்காங்க, காலையில் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுலேயே வந்து அவங்க 75லேருந்து 70 kgs வந்திருக்காங்க. கரெக்டாக டயட் கூட ஃபாலோ பண்ணல. நான் சொன்னது எதுவுமே அவங்க கரெக்டாக கூட வந்து அவங்க அதை ஃபாலோ பண்ணாமல் இருந்தே அவங்களோட வெயிட் லாஸ் ஆயிருக்குன்னு சொல்லி செம்மையாக அருமையான ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. அதை போய் கேட்டு வந்துருங்க, அப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சிஸ்டர். ஆக்சுவலி என் பேர் ஆயிஷா சித்திகா. நான் வீடியோ போட முடியாது. Because நாங்கள் மோஸ்ட்லி வீடியோ ஃபேஸ் இது பண்ணுறது இல்லைன்றதுனால போட தப்பு, நீங்கள் ப்ளீஸ் மிஸ்டேக் பண்ணிக்காதீங்க. அதுக்காக நான் வந்து நான் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ண மாதிரியே தான். ஆக்சுவலி சும்மா ஒரு மீன் வைல் நம்ம யூடியூப் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் நான் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டே இருக்கும்போது உங்களோட ப்ராடக்ட் பார்த்தேன். நான் பார்த்துட்டு நான் ஜஸ்ட் பார்க்குற என்ன வெயிட் லாஸ், நானும் அப்போ வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்ற தாட்டில் நிறைய இருந்தேன். அப்போ உங்களது பார்த்தேன்னா, அப்போ நான் உங்களது பார்க்கும்போது எனக்கு ஒரு ஸ்பார்க் மாதிரி, இப்படி சொல்கிறாங்களே, இப்படி ரிவ்யூஸ் கூட இப்படி சொல்கிறாங்களே, ஏன் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது? ஓகே, நம்ம அப்புறம் கூட ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும். ஏன்னா நான் ஹவுஸ் ஒய்ஃப், நான் வந்து எதுவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் பிஃபோர் மேரேஜ். ஆஃப்டர் மேரேஜ் என் ஹஸ்பண்ட் வேண்டாம் சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து ஒர்க் பண்ணல. நான் வந்து இப்போது வீட்டில் இருக்கிறதுனால அவங்கக்கிட்ட கேட்கணுமே என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப அவங்கள ஸ்லோவாக கன்வின்ஸ் பண்ணி நான் இந்த மாதிரி வாங்க ஒரு வாட்டி சும்மா ஜஸ்ட் ஒன்ஸ் ட்ரை பண்ணுறேன், please you can support me, நீங்கள் நான் பண்ணுங்கள், நான் ஒரு வாட்டி வேணால். அவங்க சொன்னாங்க, இல்லை this is லாஸ்ட்டாக வேஸ்ட் ஆஃப் டைம், நீ வந்து பைசா வந்து வேஸ்ட் பண்ணுற, வேண்டாம் இதெல்லாம், நீ வந்து எக்ஸசைஸ் பண்ணு. Because எனக்கு வந்து சிசேரியன்றதுனால என்னால் அப்டோமன் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. ஏன்னா பிஃபோர் டெலிவரியே எனக்கு வந்து அல்சர், பெப்டிக் அல்சர் இஷ்யூஸ் இருந்ததுனால நான் எதுவும் பண்ணல. அதனால நான் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தேன், சரி சரின்னு சொல்லிட்டு நான் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு நான் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட சொல்லியிருந்தபோது அவங்க ஓகே ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரி உன்னோட இது எனக்கு தெரியல அப்படி சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணேன். 250 கிராம்ஸ்க்கு தான் அவங்க சொன்னாங்க. இதுவே எனக்கு தெரியல, இந்த ரேட் அதிகம், நீ எப்படியாச்சும் பண்ணி. சாரி சிஸ், நான் அந்த அதான் டைம்ன்றதுனால கொஞ்சம் நடுவில் உடனே அடுத்தது ஃபுல்லாக கண்டினியூவாக சொல்லணும், சாரி. அதான் நான் 250 கிராம்ஸ் வாங்கினேன், யூஸ் பண்ணேன். நான் டயட்டுன்னு சொல்லி மோஸ்ட்லி எதுவும் ஃபாலோ பண்ணல, ரொம்பலாம் ஃபாலோ பண்ணல. நான் என்ன டயட்னா நார்மலாக மார்னிங் சும்மா மைல்டாக சாப்பிட்டு, ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ரைஸு, அந்த அந்த என்ன வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடுவேன். அதே மாதிரி ஈவினிங் வந்து 6, 6:30க்குள்ளே, 6 or 6:30க்குள்ளே நான் முடிச்சிடுறேன் டின்னர். அது மட்டும் நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன், அது மட்டும் விடலை, நான் அது கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன் அந்த மாதிரி. அப்புறம் டெய்லி மார்னிங்கில் வந்து மார்னிங் அண்ட் நைட்டு ஆஃப்டர் நான் உங்களோட பவுடர் ஒரு ஸ்பூன் அந்த ஒரு லைட் மைல்டாக கீ கொஞ்சம் ஆட் பண்ணி அதை மட்டும் வார்ம் வாட்டரில் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்படி தான் சாப்பிட்டு எனக்கு இதனால என்னென்னா கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் வந்து ரொம்ப செட்டில்டாச்சு. அது வந்து நான் ரொம்ப ரியலைஸ் பண்ணேன். கான்ஸ்டிபேஷன்ன்றது இல்லை, மோஷன் இஷ்யூஸ் இல்லாமல் இருந்துச்சு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஸ்டார்ட் ஆனது அதுதான் எனக்கு அதுதான் ரிசல்ட் கொடுத்தது. ஃபஸ்ட்டு கான்ஸ்டிபேஷன் இஷ்யூஸ் தான். அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் நாலாவது நாள் நான் 3 மந்த்ஸ் கண்டினியூ யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். 250 கிராம்ஸ் தான் வாங்குவேன், because உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அதனால தான் நான் ஹஸ்பண்ட் இது தான் அஃபோர்ட் பண்ணுறாருன்னு சொல்லி அதுதான் வாங்கிட்டேன். ஆனால் அந்த 250 கிராம்ஸ் நான் கண்டினியூ பண்ணி இந்த மாதிரி என்னோட டயட்டை ஃபாலோ, நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். எனக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. இப்போ ரம்ஜானுக்கு ஈதுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்த என்னோட கசின் சிஸ்டர்ஸ் அவங்களாம் நான் பார்த்துட்டு ஐஷா வந்து இப்போ பல்க், ஐ மீன் இப்போ லீன் ஆகிட்டு இருக்கா, இல்லை முன்னாடி ஒரு வெயிட் அப்படின்ட்டு நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்னு அவங்க கேட்கும். அது வந்து ஒரு ஹாப்பி ஃபீல் it's.
அது வந்து ஒரு ப்ளஷ் ஆகிற feel. That's so happy to me. அது நான் ரொம்ப சந்தோஷமா, அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் thank you goodbaby powder உங்களுக்கு தான் நான் சொல்லணும். நான் நினைச்ச ஃபிங்கர் கிராஸில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். பட் I hope நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி என்னோட அச்சீவ் 70 ஆச்சும் வரணும். ஏன்னா அதுவே எனக்கு அதிக அந்த மாதிரி இருந்தாலே போதும். ஏன்னா அதுக்கு மேலே ரொம்ப போயிட்டு என்னோட ஹைட்டுக்கு நான் ரொம்ப லீன் ஆயிட்டேன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை அச்சீவ் பண்ணிடுறேன், அச்சீவ் பண்ணணும். I hope so. இன்ஷால்லா அச்சீவ் பண்ணுவேன். உங்களோட பவுடரோட ரொம்ப ஹெல்ப்ஃபுல், ரொம்ப ரொம்ப helpful. I am so happy to using your powder. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் நிறைய ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணணும். And it have to be get success at huge. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் நிறைய அச்சீவ் பண்ணணும். எங்களை என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். என்ன மாதிரி மேபி என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஏன்னா இந்த அமௌண்ட், இது அஃபோர்டபுள் அமௌண்ட்டும் கூட, அந்த அமௌண்ட் ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு நம்ம கேட்குறோம். என் ஹஸ்பண்ட் வந்து கொடுக்காங்க, அதாவது ஆக்சுவலி what to say, நம்ம எதுக்குமே கொடுக்காதவங்களாம் இல்லை, எல்லாத்துக்குமே செய்வாங்க. பட் எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து இதெல்லாம் ஒரு பிலீவ்னஸ் இல்லை, கான்ஃபிடென்ட் இல்லை, இதுலலாம் பைசா போடணுமா, இதெல்லாம் உண்மையாக இருக்குமா அப்படின்றதுனால தான் அவர் யோசிச்சாரு கண்டி. மற்றபடி வேற எதுக்குமே அவங்க யோசிச்சு அந்த மாதிரி இருந்தோம். ஆனால் அவரும் இப்போ ஹாப்பியாக இருக்காரு. அவரும் சொல்லிட்டு இருக்காரு, இன்னும் கொஞ்சம் லீனா நீனா. இப்போ என் ஹஸ்பண்ட் சொல்றாரு, ஏய் என்னப்பா, நான் முன்னாடிலாம் நான் சின்ன பையன் மாதிரி இருப்பேன், நீ கொஞ்சம் பெரிய பெரிய இப்போ நான் பெரிய மாதிரி இருக்கேன், நீ சின்ன பொண்ணு மாதிரி தெரியுறா. ஐயோ my God, எல்லாச்சும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த மாதிரி அந்த நோட்டை உங்ககிட்ட நான் சொல்லி கேட்கும்போது. Thank you so much because of your product. I'm so happy to using your product. I'm very happy to give feedback big for my weight loss. I'm so happy, sister. Thank you so much. Thank you, thank you, thank you so much. இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் சொல்லி ஆகணும். Because இது வந்து எல்லாருக்குமே தெரியணும். நான் வந்து எனக்கு ஃபியூ மந்த் பிஃபோர் வந்து கேர்ள் ஸ்டோன் 3 mmல இஷ்யூஸ் இருந்துச்சு சடன்லி. அது இப்போ வந்து டாக்டர் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, கொலஸ்ட்ரால் ஐட்டம்ஸ் சாப்பிடாதீங்க, ஆயில் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துக்காதீங்க, ஃப்ரைட் எடுத்துக்காதீங்க அப்படி சொன்னாங்க. நீங்கள் ஏதாவது இது பண்ணுறீங்கன்னா என்டெக்னா என்கிட்ட சொல்லுங்க. நான் சொன்னேன். அப்போது நான் போயிட்டு அவங்கக்கிட்ட இந்த பவுடர் உங்களோட ப்ராடக்ட் தான் காட்டினேன், நான் இதை யூஸ் பண்ணுறேன், இது யூஸ் பண்ணலாமா, இதனால ஏதாச்சும் இஷ்யூஸ் வருமா அப்படின்னு அவங்க அந்த ப்ராடக்ட் பார்த்தாங்க கம்ப்ளீட்டாக. எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. என்னுடைய அவங்க அந்த ப்ராடக்ட் பார்த்து அவங்க சொன்னாங்க, இது ஃபுல் ஆஃப் நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான், it's safe to uses தான். இது வந்து இது எந்த இதுலேயும் it will not affect your gall bladder stone, நீங்கள் அதனால கண்டினியூவாக யூஸ் பண்ணுங்கள், it's very safe, நீங்கள் இதனால எந்த இஷ்யூஸும் வராது அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. அதுக்கு அந்த பிரச்சனை இருக்கும்போது டேப்லெட் இருந்து கூட நான் இது சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு இப்போ அந்த பிரச்சனையும் கம்மியாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதனால இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சேஃப். இது வந்து 100% ரிசல்டட் ப்ராடக்ட்டு, அதுவும் இல்லாமல் சேஃப் இன்க்ரீடியன்ட் எல்லாமே நேச்சுரல். அதனால ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி, ரொம்ப happy. Thank you so much.
3 to 3 months before என்னோடய வெயிட் வந்து 96 I think. ஆமாம், இப்போ வந்து I think 82 to 83 around வந்திருக்கு. அதனால நான் ரொம்ப இது பெரிய டிஃப்ரென்ஸ் தான் எனக்கு. இன்னும் நான் 70 வரணும் இன்ஷால்லா, அதுவும் வந்துடணும். Thank you ma'am. இது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இந்த வெயிட் லாஸ். நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்குது. Thank you so much. 3 மந்த்ஸில் இது வந்து ஒரு நல்ல வே ஆஃப் வெயிட் லாஸ். டாக்டரும் அதான் சஜஸ்ட் பண்ணாங்க. இது வந்து நேச்சுரல் வெயிட் லாஸ் தான். இது ரொம்ப 3 மந்த்ஸில் இந்த வெயிட்லாம் வந்து ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. கரெக்டான weight loss, ideal weight loss. இது வந்து ரொம்ப நல்ல சேஃபான வெயிட் லாஸ் தான் சொல்லியிருக்காங்க. Thank you ma'am.
ஓகேங்க, இப்போ அந்த சிஸ்டருடைய ஃபீட்பேக் கேட்டிருப்பீங்க. ரொம்ப ஒரு ஹாப்பியான ஃபீட்பேக்ல அது கண்டிப்பாக அதை நினச்சி பார்க்க முடியுது. அவங்க ஒரு அழகாக பேசி அனுப்பியிருக்காங்க. இதுதான், இது வந்து ஒரு வெயிட் லாஸ் பவுடர்னு சொல்றதை விட ஒரு மேஜிக்கல் பவுடர்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு அழகாக அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வாங்கும்போது அவங்க அதை எதிர்பார்க்கவே இல்லை, இது கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமாங்கிறது. இன்னும் கூட வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்குற கேள்வி, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமா, கண்டிப்பாக வெயிட் லாஸ் ஆகுமான்னு சொல்லி நிறைய கொஷின்ஸ் வந்துட்டு தான் இருக்கு. நம்ம ப்ராடக்ட் மேலே எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. ஒன்ஸ் அவங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தடுத்து கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட். அதே மாதிரி இதனால எந்த வித சைடு எஃபெக்ட் எதுவும் கிடையாது. Full and full organic and chemical free. So அதுவே ஒரு பெரிய விஷயம். அதனால இன்னும் ஒரு சில சிஸ்டர்ஸ்லாம் வந்து டாக்டர்ஸ் கிட்டலாம் போயிட்டு நம்ம குட் பேபியோட வெயிட் லாஸ் பவுடர்லாம் காமிச்சு இதை எடுத்துக்கலாமான்னு சொல்லி கூட கேட்டிருக்காங்க. டாக்டர்ஸே வந்து அதில் போட்டிருக்கிற ஃபுல்லாக படிச்சுட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெர்பல் அண்ட் ஆர்கானிக், தாராளமாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபீட்பேக்லாம் நீங்கள் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க, நான் நிறைய பேசிட்டேன். இப்போ வந்து நம்ம வெயிட் லாஸ் பவுடருக்கு தேவையான பொருள், அந்த மில்லட்ஸ் எல்லாமே வந்து தானியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை போய் நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம வெயிட் லாஸ் பொடிக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம ஆர்டர் பண்ணி வண்டியில தான் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதுக்கு தேவையான பேக்கிங் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து அந்த பொருள் எல்லாமே நம்ம அலசி க்ளீன் பண்ணி ட்ரை பண்ணிட்டு அதை நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி நம்ம ஒரு படுதால வந்து எல்லாம் கொட்டி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா ஒரு டன்னுக்கு மேலே வந்து வந்திருக்கு. ஃபைனலாக இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வர போகிறோம். இதுதான் கொஞ்சம் டிலே ஆனதுக்கு இதுதான் காரணம். நிறைய பேர்கிட்ட நான் சொன்னேன், அந்த மாதிரி ஃப்ரெஷ் பேட்ச் ரெடி பண்ணி தான் எல்லாருக்கும் டிஸ்பேச் பண்ண போகிறோம், அதனால எங்களுக்கு 15 நாள் டைம் வந்து கண்டிப்பாக தேவைப்படும் நான் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் வறுக்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இரும்பு கடாயில் தான் ஃபுல்லாக வந்து ரோஸ்ட் பண்ணி எல்லாமே கொட்டினது. அதால தான் ரொம்ப சேஃப். அது இரும்பு கடாய்ங்கிறது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. முழுக்க முழுக்க வந்து அந்த கடாயில தான் நம்ம ஒன்று ஒன்றா வந்து அது மிதமான தீயில வச்சு ரொம்ப கருகாம பொறுமையாக வறுத்து நம்ம வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட இது ஒரு 3 நாள் ஆச்சு எங்களுக்கு இது ரோஸ்ட் பண்ணுறதுக்கே 3 நாள் ஆயிடுச்சு. ஃபைனலாக இன்னைக்கு தான் வறுத்து எல்லா பொருளும் எல்லாம் சேர்த்துருக்கோங்க. முக்கியமாக இதில் வந்து நிறைய வந்து நம்ம ஹெர்பல் அண்ட் ஆர்கானிக்காக தான் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்து இந்த சித்திரத்தை, அதிமதுரம், விரலி மஞ்சள் இதெல்லாம் வந்து முக்கியமான பொருள் இதில்.
கடுக்காயெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பொருள் எல்லாம் தான் நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு மெயின் வந்து காரணமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டன்க்கு மேலே நம்ம goodbaby weight loss powder வந்து இந்த டைம் ரெடியாக போகுது. நம்ம goodbaby weight loss powder இவ்வளோ ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனது காரணமே இந்த பொருள் எல்லாம் தான். இல்லை முக்கியமாக கரெக்டான அந்த மெஷர்மெண்ட்ல எல்லா பொருளும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாத்தையும் நம்ம மில்ல கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பேக் பண்ணி ஃபைனலாக பார்க்க போறீங்க. இந்த வாரம் எண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து நான் உங்கள் ப்ராடக்ட் எல்லாமே ரிசீவ் ஆகிடும். கரெக்டாக ஒரு வாரம் ஆகும். இப்போ 7 நாள் ரெடி பண்ணுறதுக்குன்னா 7 நாள் வந்து அந்த டெலிவரி டைம், அதுக்காக தான் 15 நாள் வந்து நம்ம டைம் கொடுத்தது. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் மில்ல கொடுத்து அரைச்சிட்டு வரோம். உங்களுக்கு நம்ம குட் பேபியோட weight loss powder வேணா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வேற ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் எனக்கு வந்து கால் பண்ணுங்க. எல்லாமே கிளியர் பண்ணிட்டு கூட நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அமேசான்ல வந்து அவைலபிளா இருக்கு. கூடிய சீக்கிரமே வந்து ஃப்ளிப்கார்ட், மீஷோ அந்த மாதிரி எல்லா வெப்சைட்ல கொண்டு வர போறோம். நமக்கான தனி வெப்சைட் ரெடி ஆயிட்டு இருக்கு. அதுவும் சீக்கிரமே நீங்க பார்க்க போறீங்க. அது எல்லா ப்ராடக்ட்டும் வரப்போகுதுங்க. நம்ம கிட்ட வெயிட் லாஸ் பொடி, வெயிட் லாஸ் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கிடையாதுங்க. இதை தவிர 50 ப்ராடக்ட் மேல நம்ம கிட்ட இருக்கு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு தேவைப்படுற பஞ்சகவி விளக்கு, பஞ்சகவி கப் சாம்பிராணி, அகர்வத்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 108 ஹெர்பலால பண்ணக்கூடியது. அது மட்டும் இல்ல, கோலமாவு கட்டி, கோலமாவு பவுடர், பஞ்சதீப எண்ணெய், சுத்தமான பசுமாட்டு நெய். அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட சுத்தமான மலை தேனு, கொம்பு தேன் இருக்குங்க. செக்கில ஆட்டின தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் இருக்குங்க. ஊறுகாய் வந்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காய ஊறுகாய் இருக்கு, நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ஹோம்மேடா ரெடி பண்ண 8 வகையான மசாலா இருக்கு. 52 மூலிகை கலந்த ஹேர் ஆயில் அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி 36 தானியங்கள் கலந்த சத்து மாவு அது கூட இருக்குங்க நம்ம கிட்ட. இதெல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதுல ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கலாம். ரேட்டோட எல்லா டீடைலும் ஈஸியா தெரிஞ்சுக்கலாங்க. எல்லாமே சுத்தமானது, ஹோம்மேடு, 100% தரமானது.
1, 2, 3.